திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவருளை வணங்கி உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Saivaparai எனும் வலையொலியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு சைவம் பழந்தமிழர் கொள்கை என்கின்ற தலைப்பிலே ஒரு சில கருத்துக்களை உங்களோடு சிந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். வழக்கமா சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழர்களுக்கு இறை வழிபாடு கிடையாது, அவர்கள் நடுகல் வழிபாடை உடையவர்கள்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த நம்ம முன்னோர்கள், குறிப்பா அரசர்கள், வீரர்கள், சமுதாயத்துக்கு பங்காற்றியவங்க, இவங்கெல்லாம் இறந்து போனா அவருடைய நினைவாக நடுகல் நடுகின்ற வழக்கம் நம் பழந்தமிழிடத்திலே இருந்தது. அது நம்முடைய சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றது என்பது உண்மை. சரி, அது மட்டும்தான் நம்முடைய வழிபாடாக இருந்தது. நமக்கு இறை வழிபாடு என்று ஒன்று இல்லை, குறிப்பாக சைவ வழிபாடு என்பது இல்லை என்று சொல்கின்றார்கள். இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், தமிழர்கள் இந்த திணை தெய்வங்களை தான் வழிபட்டாங்க. உங்களுக்கு தெரியும், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து திணைகள். அந்த திணைகளில் உள்ள திணை தெய்வங்களை தான் வழிபட்டாங்க. அவர்களுக்கு சிவ வழிபாடு என்கின்ற சைவ நெறி வழிபாடு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது உண்மையா இல்லையா என்பதை சிந்திப்பதற்கு தான் இந்த காணொளி செய்கின்றேன். நமக்கு சங்க காலம் என்று இருக்கின்றது. இந்த சங்க காலம் பார்த்தீர்களானால் கிமு ஆறாயிரத்திலிருந்து கிபி ரெண்டாயிரம் வரைக்குமான காலகட்டத்தை சங்க காலம் என்று சொல்கின்றார்கள். இந்த காலகட்டத்திற்கு முன்பும் பின்பும் தமிழவங்களுக்கு, குறிப்பா தமிழ் சைவர்களுக்கு சிவ வழிபாடு என்கின்ற சைவ வழிபாடு கிடையாது அப்படின்னு பலர் பேசுகின்றார்கள். நமக்கு சங்க காலத்திற்கு முன்பும் சரி, சங்க காலத்திற்கும் பின்பும் சரி, சிவ வழிபாடு அல்லது சைவ நெறி எப்பொழுதும் இருந்திருக்கின்றது என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. வழக்கமா இந்த மொஹஞ்சதாரோ ஹரப்பா என்று சொல்லக்கூடிய இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி குறிப்பிடுகின்ற போது அங்கு சிவ வழிபாடு இருந்ததற்கான தடயங்களை சர் ஜான் மார்ஷல் என்பவரும் சர் மொத்திமலர் வீலர் என்பவர் ரெண்டு பேரும் குறிப்பிடுறாங்க. அப்போ அங்கு நடந்த அகழ்வு ஆராய்ச்சியில நமக்கு சங்க காலத்திற்கு முற்பட்ட காலத்திலேயே நமக்கு சிவ வழிபாடு இருந்திருக்கின்றது என்று தெரிகின்றது. அடுத்து நமக்கு இறை வழிபாடு என்பது தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்கின்ற அந்த திணை தெய்வ வழிபாடுதான் இருந்திருக்கின்றது. அதற்கு அப்பாற்பட்டு நமக்கு சிவ வழிபாடு இல்லை என்பதும், பிறகு கிபி இரண்டாயிரத்துக்கு பிறகு நமக்கு இந்த அயலவர்கள் சிவ வழிபாட்டை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள் என்ற கருத்தும் சிலர் சொல்கின்றார்கள். அது அப்படி அல்ல என்று நாம் நிறுவுவதற்கு பல சான்றுகளை இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். வழக்கமாக திணை தெய்வத்தை பற்றி சொல்கின்ற போது குறிஞ்சி நிலத்திற்கு முருகனையும், முல்லை நிலத்திற்கு திருமாலையும், மருத நிலத்திற்கு வேந்தனையும், நெய்தல் நிலத்திற்கு வருணனையும், அடுத்து திரிந்த நிலத்திற்கு பாலை நிலம் என்று பெயரிட்டு அந்த பாலை நிலத்தில் கொற்றவையும் வழிபட்டதாக நம்முடைய சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுவதாக சொல்லுவார்கள். திணை தெய்வ வழிபாட்டை தொல்காப்பியர் தான் நமக்கு குறிப்பிடுகின்றார். அப்படி தொல்காப்பியத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்ற இந்த திணை தெய்வ வழிபாடானது பொதுவாக மரபு வழிபாடாக இருந்திருக்கின்றது. அந்த ஐந்து நிலத்தில் வாழ்ந்த மக்கள் அனைத்து ஐந்திணை தெய்வமாக அந்த ஐந்து தெய்வங்களையும் வழிபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தெரிகின்றது. இருப்பினும் நம்முடைய சங்க கால பாடல்களை எடுத்து பார்ப்போமேனால் சிவம் என்று குறிப்பிடவில்லை என்றாலும் சிவத்தை பற்றிய செய்திகள் பல்வேறு இடங்களில் காண கிடக்கின்றன. அதற்கு முன்பாக தொல்காப்பியத்தில் சிவத்தை பற்றி குறிப்பிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா என்பதை பற்றி நம்ம முதல்ல சிந்திப்போம். தொல்காப்பியத்துல வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும் என் நூற்பா பொருளதிகாரத்துல மரபியல்ல தொண்ணூத்தி நான்காவது நூற்பாவாக இருக்கின்றது. இது ஒன்று, கடவுள் வினையில் கட்டுப்படாதவன் என்று சொல்லப்படுகின்றது. இது பரம்பொருளுக்கு உரிய இயல்பாகும். இதை அடுத்து கடவுள் என்கின்ற ஒரு செய்தி கடவுள் இயல்பை குறிப்பிடுவதனால தமிழர்களுக்கு பிறந்து இறக்கின்ற அந்த நடுகல் வழிபாட்டிற்கு உரிய திணை தெய்வங்களை கடந்த பரம்பொருளை வழிபடுகின்ற ஒரு நிலை இருந்திருக்கின்றது என்று நமக்கு தெளிவாகின்றது. இது தவிர தொல்காப்பியர் காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் என்மனார் புலவர் என்று பொருளதிகாரத்துல புறத்திணையில எண்பத்தோராவது பாடல்ல குறிப்பிடுகின்றார். இதுல கடவுள் என்கின்ற சொல்லை தொல்காப்பியர் பயன்படுத்துகின்றார். இதற்கு கடவுள் என்ற சொல் இருத்தலையும் எல்லா இடத்திலும் நிறைந்திருத்தலையும் கடந்து நிற்பவன் என்னும் பொருளையும் குறிக்கும் என்று நச்சினார்க்கினியர் இதற்கு விளக்கம் அளிக்கின்றார். அந்த அடிப்படையில் இரண்டு செய்திகளை நாம் இங்கு அறியலாம். ஒன்று, பழந்தமிழர் திணை தெய்வத்தை கடந்து பரம்பொருள் வழிபா வழிபாட்டினை கொண்டிருந்திருக்கின்றனர் அப்படின்னு ஒரு செய்தி தெரியுது. ரெண்டாவது, அந்த பரம்பொருளை கடவுள் என்று சொல்லால் அழைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தெரிகின்றது. இதனால தமிழர்களுக்கு நடுகல் வழிபாடுதான் உண்டு, அல்லது அந்த திணையினுடைய தலைவர்களாக சொல்லப்படுகின்ற அந்த மரபு வழிபாட்டிற்குரிய திணை தெய்வங்களினுடைய கடவுளை தாண்டி தமிழர்கள் பரம்பொருள் வழிபாடு செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் நமக்கு காண கிடக்கின்றது. பரம்பொருள் எல்லாவற்றையும் கடந்தும் எல்லாவற்றிற்கும் உள்ளும் இருக்கின்றான் என்கின்ற கருத்து அடிப்படையில் இறைவன் என்ற சொல்லை திருக்குறளில் நாம் பார்க்கின்றோம். சங்கம் மருவிய காலத்துல நீதி இலக்கியமாக திருக்குறள் தோன்றி இருந்தாலும் அக்கால கட்டத்திலேயும் இறைவன் என்கின்ற சொல்லை கடவுள் வாழ்த்து எனும் முதல் அதிகாரத்துல திருவள்ளுவர் பயன்படுத்துகின்றார். அந்த இறைவன் என்கின்ற சொல் கடவுள் என்ற சொல்லுக்கு நிகராக இருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்து எல்லாவற்றிற்கும் உள்ளும் இருக்கின்ற பரம்பொருள் என்பது இறைவன் என்ற சொல்லுக்கு நிகராக இருக்கின்றது. இறைவன் என்பது எல்லா பொருளிலும் நிறைந்திருக்கின்றவன் என்கின்ற பொருளை குறிப்பதனால்தான் திருவள்ளுவர் புரவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று குறிப்பிடுகின்றார். எனவே சங்க காலத்திற்கு பிறகும் சங்கம் மருவிய காலத்துல திருக்குறள் காலத்துல நமக்கு இறைவனை பற்றிய செய்தி இருக்கின்றது. தமிழர்கள் இறைவனை வழிபட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி நமக்கு தெரியுது. அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பாடல்ல கூட நீங்க பார்த்தீங்கன்னா பகவன் என்கின்ற ஒரு சொல்லை சொல்கின்றார். அதற்கு மேல இறைமாட்சி அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இறை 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 என்ற சொல்லை திருவள்ளுவர் பயன்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இறைமாட்சி அதிகாரத்துல முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று இறை என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். எனவே மன்னனை தாண்டியும் இறை என்கின்ற ஒரு பொருள் இருக்கின்றது என்ற நிலையிலே தமிழ்ச் சைவர்கள் இறை வழிபாட்டிற்கு உரியவர்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இன்னும் கூட சைவத்திலே இறைவனுக்கு குறிக்கப்படுகின்ற என் குணத்தான் என்கின்ற சொல்லாட்சியும் திருவள்ளுவர் தம்முடைய திருக்குறளிலே பயன்படுத்துகின்றார். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை என்று குறிப்பிடுவார். இதன் வழி நமக்கு பரம்பொருள் வழிபாடு இருந்திருக்கின்றது. இன்னும் அது கடவுள் என்று சொல்லாலும் இறைவன் என்று சொல்லாலும் இன்னும் சிவனுக்குரிய இயல்புகளை கொண்டும் சங்க காலத்திலும் சங்க மருவிய காலத்திலும் தமிழர் வழிபாட்டு நெறி இருந்திருக்கின்றது என்று தெரிய வருகின்றது. தொடர்ந்து சங்க இலக்கியங்களிலே இந்த சிவ வழிபாட்டை பற்றி எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது என்று காண இருக்கின்றோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சங்க இலக்கியத்தில் நேரா சிவன்ற சொல்ல பயன்படுத்தலைனாலும் ஆதிரையான், ஆலமர் செல்வன், ஆனேற்று கொடியுடையான், ஈசன், ஈரஞ்சடை அந்தணன், காலக்கடவுள், தாழ் சடை பெரியோன், நீலமேனி வாழிலை பாகத்து ஒருவன், மணிமிடற்றன், முக்கட்செல்வன், அண்ணல், இறைவன், கடுந்தெரள், பருதி போன்ற பெயர்களால் சிவபெருமான் போற்றப்படுகின்றார். ஆலமரத்தின் கீழே அமர்ந்து இறைவன் அறமுறைப்புகின்ற செய்தியும் கொடுகொட்டி ஆடுவதையும் ஐந்தொழில் புரிதல் போன்ற செய்திகளையும் சிவன் என்று நேரடியாக சொல்லாவிட்டாலும் முருக வழிபாட்டில் சிவனை பற்றிய கூறுகள் இருப்பதை நாம் காணலாம். எடுத்துக்காட்டாக சில பாடல்களை இங்கே பார்ப்போம். பரிபாடல்ல சிவபெருமான் கங்கை சடையில் வச்சிருக்கின்றான் என்கின்ற செய்தியை தனிவுற தாங்கிய தனிநிலை சலதாரி மணிமிடற்று அண்ணல் அப்படின்னு பரிபாடல்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்ப சிவபெருமான் தலையில கங்கையை வச்சிருக்கிறதும் அவன் கழுத்துல இந்த கரிய நிற மணி போன்று கரிய நிறமுடைய நஞ்சை வைத்திருக்கின்ற செய்தியும் நமக்கு அறிய கிடக்கின்றது. கலித்தொகையில சிவபெருமான் ஆலமரத்து அடியில அமர்ந்து அறமுரைத்த செய்திய ஆலமர் செல்வன் அணிசால் பெருவிரல் அப்படின்னு கலி எண்பத்தி ஒன்பதாவது பாடல்ல நம்ம பார்க்கலாம். புறநானூறு நூற்று தொண்ணூத்தி எட்டாவது பாடல்ல ஆலமர் கடவுளன்ன நின் செல்வம் அப்படின்னு சொல்லி அந்த இன்றைக்கு நம்ம தட்சணாமூர்த்தி அப்படின்னு சொல்றோமே அத ஆலமர் செல்வன் என்று குறிப்பிடுகின்றாங்க. அந்த ஆலமர் செல்வனை போன்று உன்னுடைய செல்வம் இருக்க வேண்டும் என்கின்ற செய்தி அங்கு காணப்படுகின்றது. மேலும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சிவன் என்கின்ற சொல்ல சொல்லாம சிறுபாணாற்று படையில ஆலமர் செல்வர்க்கு அமர்ந்தனன் கொடுத்த ஆர்வ நன்மொழி அப்படின்னு அடி தொண்ணூத்தி ஏழுல இருந்து தொண்ணூற்று ஒன்பது வரைக்கும் அங்கேயும் சிவபெருமானை சிவன் என்று குறிப்பிடாம ஆலமர் செல்வன் என்று குறிப்பிடுறாங்க. மதுரை காஞ்சியில சிவபெருமானுக்கு ஏழு நாள் சிவவேள்வி செஞ்சிருக்கின்றார்கள் என்கின்ற செய்தி நமக்கு தெரிய வருகின்றது.
சங்க இலக்கியங்கள்ல முருக வழிபாடே சிறப்புற்றிருந்தாலும் அந்த முருக வழிபாட்டில் குறிப்பா அந்த வெறியாட்டு வழிபாட்டுல சிவ வழிபாட்டு முறைகள் நிறைந்திருப்பதை காணலாம். அதுல சிவனுடைய அந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய இந்த ஐந்தொழில்கள் பற்றிய குறிப்புகள் இந்த முருகப்பெருமானுடைய வெறியாட்டு விழாவில சொல்லப்படுவதாக நாம் சங்க இலக்கியத்துல பார்க்கிறோம். அடுத்து முருகன் குறிஞ்சி நில கடவுள் அல்லது குறிஞ்சி நில திணை தெய்வம் என்று நாம குறிப்பிடுறோம். ஆனால் சிவபெருமான் நீங்க பார்த்தீங்கன்னா மலைகள், காடுகள், கடற்கரை என்று எல்லா திணைக்கும் உரியவராக காட்டப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதுவும் தெய்வ சேக்கிழார் திருக்குறிப்பு தொண்டருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலத்திலும் சிவன் கோயில்கள் இருந்த செய்தியை குறிப்பிடுகின்றார். குறிப்பா திருக்காளத்தி என்பது நமக்கு தெரியும், கண்ணப்பர் வழிபட்ட தலம். அந்த தலம் நீங்க பார்த்தீங்கன்னா குன்றின் மேல காளத்தி அப்பராக சிவன் கோயில் இருந்ததாக நம்முடைய சேக்கிழார் பெரிய புராணத்திலே குறிப்பிடுகின்றார். கண்ணப்பருடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா காலத்தால் ரொம்ப முற்பட்டவர் கண்ணப்பர் என்று மணிவாசக பெருமான் அவருடைய பாடல்ல குறிப்பிடுகின்றார். அப்போ நமக்கு தெரிகின்றது, என்ன தெரிகின்றது? இறைவனுக்கு குறிப்பா சிவபெருமானுக்கும் அந்த காலத்துல மலை மேல் கோயில் அமைத்து வழிபடுகின்ற அந்த முறை இருந்திருக்கின்றது என்று நமக்கு தெரிகின்றது. திணை தெய்வங்கள் இருந்த இடத்திலும் கூட சிவ வழிபாடு இருந்திருக்கின்றது என்கின்ற செய்தியை சேக்கிழார் குறிப்பிடுவதா நான் சொன்னேன். அதுல பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே குறிஞ்சி நிலத்துல உங்களுக்கு திருக்காளத்தி சொல்லியிருந்தேன். அடுத்து முல்லை நிலத்திற்கு திருமுல்லை வாயில் கோயிலை நாம் சான்றாக குறிப்பிடலாம். இன்னும் கூட மருத நிலம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மருத நிலத்திற்கு வழக்கமா நாம வேந்தனை சொல்லுவோம். அந்த இடத்துல சிவ வழிபாடு இருந்திருக்கின்றது என்பதற்கு திருவாரூர் திருக்கோயிலை நாம குறிப்பிட்டு சொல்லலாம். இன்னும் கூட இந்த நெய்தல் நிலம் என்று சொல்றாங்களே, இந்த நெய்தல் நிலத்துக்கு வருணனை சொல்லுவார்கள், அதுதான் திணை தெய்வம். ஆனால் அந்த நெய்தல் நிலத்திற்கு வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய இந்த திருமறைக்காடு என்கின்ற கோயிலை, அல்லது இன்றைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் என்று முருகன் கோயிலாக இருக்கின்றதே, அந்த கோயில் கூட ஒரு காலத்தில் சிவன் கோயிலாகத்தான் இருந்தது என்கின்ற செய்தியை கூட சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் கூட பாலை நிலம் என்று பார்க்கின்றோம். இந்த பாலை நிலத்திற்கு திருவெண்காடு என்று சொல்கின்றார்கள். இன்னும் கூட ஒரு அரிய செய்தி என்ன என்று சொன்னால், இந்த ஐந்து திணை தெய்வங்களையும் அல்லது அந்த ஐந்து திணைக்குரிய நிலத்துக்குரிய கடவுளாகவும் எல்லாம் ஒருங்கே இருக்கின்ற இடமாக உணர்த்தி நிற்கின்ற ஒரு கோயில் திருவண்ணாமலை என்று குறிப்பிடுவதும் இருக்கின்றது. திருவண்ணாமலை காலத்தால் மிக பழமையானது. இன்னும் கூட நமக்கு திருக்கழுக்குன்றம் இது போன்ற கோயில்கள் வழக்கமாக நாம மலை கோயில்கள் முருகனுக்குரியது, குறிஞ்சி நிலத்துக்குரியது, திணை தெய்வத்துக்குரியது என்று சொல்கின்றோம். ஆனால் பழைய பழம் பழம்பெரும் சிவன் கோயில்கள் மலைகளில் இருந்திருக்கின்றன என்கின்ற செய்தியை வைத்து பார்க்கின்ற போது சிவ வழிபாடு என்பது எல்லா நிலத்திற்கும் உரிய பரந்துபட்ட ஒரு வழிபாடாக தமிழர் பண்பாட்டில் இருந்திருக்கின்ற என்ற செய்தியை நாம் உணர்ந்து கொள்ளலாம். காவிரி பூம்பட்டினம், மதுரை, வஞ்சி முதலிய பெருநகரங்களில் சிவன் கோயில்கள் இருந்துள்ளதை பற்றி சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. எட்டு தொகை நூல்களில் அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, கலித்தொகை ஆகிய நூல்களில் அவற்றினுடைய கடவுள் வாழ்த்து பாடல்கள் சிவனை பற்றியே அமைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் சிவனை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கிய நூல்களில் பல இடங்கள்ல விரிவாக வந்திருக்கின்றன. சிவன் என்று குறிப்பிடப்படவில்லையே தவிர, ஆனால் அவையெல்லாம் சிவனை காட்டுகின்ற அடையாளங்களாக இருக்கின்றன என்பதனை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். கலித்தொகையில ராவணன் கைலையை பெயர்த்த செய்தி இருக்கின்றது. ராவணன் கைலாயத்தை பெயர்க்க முயற்சி செய்தான்னு சொல்லி திருமுறைகள்ல பல இடத்துல வரும். சரிங்களா? சிவபெருமான் பெருவிரலால் ராவணனுடைய ராவணனை பெருவிரலால் அழுத்தி மலையின் அடியில் அகப்படும்படியாக செய்தாருங்கிற செய்தி வருது. அந்த செய்தியை கலித்தொகையில் நாம் காணலாம். அதை தவிர கலித்தொகையில சிவபெருமான் முக்கண்ணன் என்கின்ற சொல்லும் இடம் பெற்றிருக்கின்றது. அது தவிர தேவருக்காக சிவபெருமான் அந்த முப்புறங்களை எரித்தான் என்கின்ற செய்தியும் கலித்தொகையில் இடம்பெற்றிருக்கின்றது. இப்ப இதெல்லாம் பார்க்கின்ற போது நமக்கு சங்க இலக்கிய காலத்துல தமிழர்கள் சிவ வழிபாடு செய்திருக்கின்றார்கள், அதற்கு முன்பாக இருந்திருக்கின்றது என்கின்ற செய்தி நமக்கு புலப்படுகின்றது. ஏன்னா சங்க இலக்கிய பாடல்கள்ல அந்த செய்திகளை குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு முன்பாகவே எப்படி இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக இப்ப தொல்காப்பியர் வந்து ஒரு செய்தியை சொல்லும் போது என்மனார் புலவர் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அதற்கு முன்பாகவே, அதாவது தொல்காப்பியத்திற்கு முன்பாகவே பல நூல்கள் இருந்திருக்கின்றன, பல புலவர்கள் இருந்திருக்கின்றார்கள், அவர்கள் இலக்கணம் பற்றிய ஆய்வுகளை செய்திருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியெல்லாம் நாம் உய்த்து உணர்வது போல இந்த சங்க இலக்கிய பாடல்கள்ல சிவனை பற்றிய செய்திகள் இப்படி சொல்லப்பட்டிருப்பதனால அதற்கு சங்க இலக்கிய காலத்திற்கு முன்பாகவே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சிவ வழிபாடு இருந்திருக்கின்றது என்பதை நாம் உய்த்து உணர முடியும். புறநானூற்று பாடல்ல கடவுள் வாழ்த்து செய்தியில நீங்க பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் கொன்றைப்பூ அணிந்த அல்லது கொன்றைப்பூ கொண்ட மாலை அணிந்திருக்கின்றான் என்ற செய்தியும், அவன் விடையை ஊர்தியாக கொண்டிருக்கின்றான் மற்றும் விடையை கொடியாக கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியும், அவனது கண்டம் அல்லது திருமிடறு நஞ்சினுடைய கருப்பு வண்ணமாக அல்லது கருப்பு நிறமாக இருக்கின்றது என்ற செய்தியும், அவன் தனது ஒரு பகுதியிலே பெண்ணை கொண்டிருக்கின்றான் என்கின்ற அடையாளங்களை பற்றியும் புறநானூற்று கடவுள் வாழ்த்து பாடல் குறிப்பிடுகின்றது. கூடுதலான செய்தியாக கலித்தொகையில சிவபெருமானுடைய சடையையும் அடுத்து அவன் கையில மழுப்படையும் வாளையும் ஏந்தி இருக்கின்றான் என்கின்ற செய்தி நமக்கு தெரிய வருகின்றது. ஐங்குறு நூல் கடவுள் வாழ்த்து பாடல்ல நீலமணி வாழிலை பாகத்து ஒருவன் என்று சிவனை குறிப்பிடுகின்றது. இப்போ சிவபெருமான் தனது பகுதியில உடம்புல ஒரு பகுதியை உமையம்மையை வைத்திருக்கின்றான் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. பத்து பாட்டுல நெடுநல் வாடையும் முல்லை பாட்டும் சிவனை பற்றிய குறிப்புகளை சொல்கின்றன. இப்படி இந்த பாடல்களை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது சங்க இலக்கிய காலத்துல சிவ வழிபாடு இருந்திருக்கின்றது என்கின்ற செய்தி தெரிகின்றது. அதுவும் குறிப்பாக சிவனை பற்றிய அரிய செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டிருப்பது தெரிகின்றது. எனினும் சிவன் என்ற பெயர் சொல்லவில்லையே தவிர சிவனை பற்றிய குறிப்புகள் எல்லாம் அங்கு இருப்பது பழந்தமிழர் நீண்ட காலம் தொட்டே சிவ வழிபாட்டை செய்திருக்கின்றனர். இடையில அயலவர்கள் சிவ வழிபாட்டை நம்மிடம் கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்ற கருத்து தவறானது என்பது இதன் வழி நமக்கு புரியும். தமிழர்கள் திணை தெய்வ வழிபாட்டோடு நின்று விடவில்லை. அதற்கு மேலும் அவர்கள் பரம்பொருள் வழிபாட்டில் இருக்கின்றார்கள் என்கின்ற இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை நமக்கு இன்றளவும் உறுதிப்படுத்தி கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோயில்கள், குறிப்பாக சிவன் கோயில்கள். பாடல் பெற்ற திருக்கோயில்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களானால், குறிப்பா திருமுறைகள் பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு திருக்கோயில்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா கருவறையில சிவலிங்கம் நிறுவப்பட்டு சிவலிங்க வழிபாடு நம்முடைய தமிழர்கள் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தி நமக்கு இருக்கின்றது. அதுவே பெரிய சான்று. ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் போன்ற ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டு காலத்திலும் கூட நீங்கள் பார்த்தீர்களானால் ஏற்கனவே அங்கு சிவ வழிபாடு இருந்த கோயில்களில்தான் இவர்கள் போய் சிவ வழிபாடு செய்திருக்கின்றார்கள். புதிதாக அவர்கள் ஒரு கோயிலை நிறுவி அங்கு சிவ வழிபாடு செய்யவில்லை. எனவே ஞானசம்பந்தர், நாவுக்கரசர் இவர்கள் காலத்திற்கு முன்பாகவே கண்ணப்பர் காலத்திலே, கண்ணப்பர் காரைக்காலம்மையார் என்று சொல்லக்கூடியவர்கள் காலகட்டத்திலேயே நீங்கள் பார்த்தீர்களானால் நமக்கு சிவ வழிபாடு இருந்திருக்கின்ற செய்தி தெரிய வருகின்றது. இது தவிர சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்களிலும் சிவ வழிபாடு, பிறவா ஆக்கை பெரியோன் கோயில் என்று சிவ வழிபாடு இருந்த செய்தியும் நமக்கு காப்பிய காலத்திலும் இருக்கின்றது. எனவே சங்க காலத்திற்கு முன்பாக இருந்த காலத்திலும் சரி, சங்க காலத்திலும் சரி, சங்க மருவிய காலத்திலும் சரி, பிறகு பக்தி இலக்கிய காலத்திலும் சரி, எல்லா காலத்திலும் தமிழர்கள் சிவ வழிபாட்டை மேற்கொண்டிருந்திருக்கின்றனர் என்கின்ற செய்தி மிக தெளிவாக இருக்கின்றது. சிலர் குறிப்பிடுவது போல அயலார் நம்மிடத்திலே கொண்டு வந்து சிவ வழிபாட்டை சேர்த்தார்கள் என்று சொல்கின்றார்கள். அயலார்களுக்கு திருவுருவ வழிபாடு கிடையாது. அவர்கள் தீ வளர்த்து வழிபாடு செய்கின்றவர்கள். அவர்கள் இந்த கோயில் நிறுவி, கோயிலுக்குள்ளே சிவலிங்க திருமேனியை நிறுவி வழிபாடு செய்கின்ற வழக்கம் அவர்களுக்கு கிடையாது. எனவே தமிழர்கள் பழங்காலம் தொட்டே சிவ வழிபாடை செய்து வந்திருக்கின்றனர். அது எல்லா நிலங்களுக்கும் உரியதாக ஒரு பரவிய வழிபாடாக இருந்திருக்கின்றது. அதுவும் குறிப்பாக படித்தவர்கள் மத்தியிலே இருந்திருக்கின்றது என்ற செய்தி நமக்கு புலப்படுகின்றது. எனவே தமிழர்களுக்கு இறை வழிபாடு கிடையாது, தமிழர்கள் திணை தெய்வத்திற்குரியவர்கள் மட்டும்தான் என்று. மற்றொன்று, தமிழர்கள் சிவ வழிபாட்டை பிற்காலத்தில் ஏற்றுக்கொண்டார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்முடைய அறிவுக்கு எட்டாத செய்தி என்பதை நாம் தெளிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சான்றுகளை எல்லாம் வைத்து நம்முடைய பழந்தமிழர் வழிபாட்டில் சிவ வழிபாடு என்றுமே இருந்திருக்கின்றது. அது மிகவும் தொன்மையானது, இனியும் காலத்தை வென்று நிற்கும் என்கின்ற அடிப்படையிலே இந்த சைவ நெறியை, சிவ வழிபாட்டை எடுத்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்ற நாம் அதை முறையாக தெரிந்து கொண்டு அதை பின்பற்றி அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு போய் சேர்ப்போமேயானால் இந்த சைவ நெறி மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்வது போல காலத்தை வென்று நிற்கும் என்பதிலே கிஞ்சிற்றும் ஐயமில்லை என்று சொல்லி, இனி வேறு வேறொரு காணொளியில் உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.